Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கார்டன் பார்க்கலாம் வாங்க. நம்ம கார்டன் வீடியோ வந்து பார்க்குறதுக்கு எல்லோரும் ரெடியா? சரிங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முழுசாக பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். எங்களுக்கும் வந்து இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த கனகாம்பரம் பற்றி. கனகாம்பரம் பறிக்கிறாங்க பாருங்கள். நிறைய பூக்கள், வாரத்தில் ரெண்டு நாள்னால் நிறைய நிறையா பூ பறிக்கிறோம் நாங்கள். இதுக்கு வந்து தொடர்ந்து நம்ம பராமரிக்கிற பராமரிப்பு ஒன்று, அது கொடுக்குற உரமும் சொல்லலாம். எல்லாமே சேர்ந்து நம்மளுக்கு அழகாக பூக்கள் வந்து கொடுத்துட்ருக்குது. கனகாம்பரம் மட்டும் இல்லை, நம்மளுக்கு ரோஸ் செடியும் வந்து பூக்கள் நிறையாவே கொடுத்துட்ருக்குது. இப்போ நல்ல துளிர் எல்லாமே வந்து அதுக்கு ஒரு காரணமும் இருக்குது, ஒரு உரமும் வந்து நான் கொடுத்ததுனால எல்லாமே இந்த அளவுக்கு பூக்களும் கொடுத்துட்ருக்கு. அந்த உரம் வந்து சொல்கிறேன் உங்களுக்கு. இன்றைக்கி வந்து இன்னொன்றும் சொல்கிறேன். இது வந்து நாம் வந்து இதுவும் வந்து முக்கியம்தான். இந்த கனகாம் கனகாம்பரத்தில் என்ன பண்ணணும், பண்ண ப அதை பண்ணி முடிச்சுட்டு நம்ம வந்து உரம் கொடுக்கணும். உரம் கொடுத்தோம்னா தான் நம்மளுக்கு வந்து துளிர் வந்து நிறையாவே பூக்கள் வரும். அதனால் முதல்ல வந்து அதை சொல்லிடுறேன். மஞ்சள் கலர் கனகாம்பரம் பாருங்கள், இது கூட எப்படி கொத்து கொத்தாக பூ பூத்துருக்குன்னு. இதுக்கு முன்னாடி கூட இவ்வளோ பூக்கள் பூக்களை, இப்போது வந்து அவ்வளோ பூக்கள் கொடுத்துட்ருக்குது. மஞ்சள் கனகாம்பரமும் நல்லா பூக்கள் வந்திருக்குது. இதுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து அதையும் பண்ணிவிட்டு உரமும் கொடுத்துக்கிட்டே வந்துட்டு இருந்தோம்னா போதும். செடி வந்து எப்போவுமே நம்ம நல்லா பராமரிச்சுக்கிட்டே இருந்தோம்னாலே நம்மளுக்கு நிறையா கொடுக்கும். பார்த்திங்கன்னா தட்டு நிறைய கிண்ணம் நிறையா இருக்குது பாருங்கள் பூக்கள். இவ்வளோ பூக்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. இந்த பூக்கள் வந்து நான் எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கட்டி எடுத்துகிட்டு போய் கொடுத்தேன் ஒரு ரெண்டு தடவை. பரவாயில்ல, தொட்டிலே இவ்வளோ பூக்கள் பூத்துருக்குதேன்றன்னு சொன்னாங்க. அந்தளவுக்கு பூக்கள் நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்தேன்னா நான் வந்து விடவே மாட்டேன். செடியை வந்து பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஒரு நாளைக்கு பத்து வாட்டியாவது போய் பார்த்து அதை தொட்டு தொட்டு எது எதில் மொட்டு இருக்குது, எது எதில் துளிர் வந்திருக்குது, எப்படி எப்படி வந்திருக்குது எல்லாமே பார்ப்பேன். பூ வந்திருக்கிறதும் பார்ப்பேன். என் ஃபஸ்ட்டு நம்ம இன்றைக்கி பாவக்காய் நிறையா இருக்குதுங்க. அந்த பூ பாவக்காய் பறிச்சிக்கலாம். அந்த பாவக்காய் பறிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த கனகாம்பரத்துக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். பாவக்காய் வந்து கையில் பறிக்க முடியல, பறித்து பார்த்தேன், பறிக்க முடியல. சரி, நான் வந்து அதை கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு அதுக்கப்புறம் காமிக்கிறேன் எவ்வளோ பாவக்காய் இருக்குதுன்னு பாருங்கள். இது வந்து வெளியில் இருந்ததுங்க. வெளியில் இருந்த பாவக்காய் எவ்வளோ பெருசாக வந்திருக்குது பாருங்கள். வெளியிலேருந்தும் பறிச்சுக்கிட்டேன். வீட்டுக்குள்ளேயும் நம்மளுக்கு வந்து உள்ளே வந்து அஞ்சு பாவக்காய் கிடச்சிருக்குது. அஞ்சு ஒன்று ஆறு பாவக்காய். இதுவே எப்படியும் ஒரு அரை கிலோ பாவக்காய் இருக்கும் போல் இருக்குது. அந்த அளவுக்கு கிடச்சிருக்குது. ஒரு நாலு பொரியலுக்கு போதும்.
அந்தளவுக்கு பாவக்காய் வந்தாச்சு, அதையும் பறிச்சுக்கிட்டாச்சு. இப்போ வந்து நாங்கள் வந்து அந்த கனகாம்பரம் வந்து ஏற்கனவே பறிச்சது. இது வந்து அதுக்கப்புறம் மறுபடியும் பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு நாளையில் மொட்டு பூ வந்து இவ்வளோ வந்திருக்குது. இந்த பூக்கள் அரும்பு வ பார்த்திங்கன்னா எவ்வளோ பெருசாக வந்திருக்குது பாருங்கள். பெருசு பெருசாக வந்து அவ்வளோ பூக்களும் கொடுத்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு வந்து முதல்ல நம்ம என்ன பண்ணணும்னா, ஒன்றும் இல்லை, ஒரு சிம்பிளான மெத்தடு தான். இந்த காஞ்சி இருக்குது பார்த்திங்களா, பூ பூத்து முடித்து உங்களுக்கு விதை வரும். அந்த விதைங்க கூட உங்களுக்கு தேவைன்னா எடுத்துக்கலாம். அப்போது நீங்கள் எடுக்கும்போது எடுத்துகிட்டு அப்படியே விடாமல் இதை வந்து அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் ஒட்டை அப்படியே கட் பண்ணி எடுத்துடுங்க. எடுத்துட்டோம்னா அதுலேருந்து சீக்கிரமாகவே துளிர் வரும். ஏன்னா அது காஞ்சி கீழே கொட்டுறதுக்கு இன்னும் நாளாகும். ஏற்கனவே பாருங்கள் காஞ்சிடுச்சு, அவ்வளோ நல்லாவே காஞ்சிருக்குது. இன்னும் கொட்டவும் இல்லை, அப்படியே தான் இருக்குது. அதனால் நம்ம அதை வந்து ரிமூவ் பண்ணிடணும். நாமளே அதை எடுத்து விட்டுட்டோம்னா இன்னும் அது சீக்கிரமாகவே நம்மளுக்கு வந்து துளிர் வந்து வரும். இதுலேயும் பறித்ததுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ பூ பாருங்கள். எல்லாத்தையுமே வந்து நான் வந்து ரிமூவ் பண்ணிடுறேன். ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமாவே அந்த உரம் கொடுக்கலாம். அதனால் அந்த உரத்தை பற்றி நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் என்ன உரம்னு. இதை நீங்கள் முதல்ல செய்யுங்க. இது பாருங்கள் எப்படி வந்திருக்குதுன்னு. வந்து ரோஸ் பூ தான் கொத்து கொத்தாக பூக்கும்னு இல்லை. இதுலேயும் பாருங்கள் ஒரு கிளையில் எப்படி வந்து பூக்கள் வந்து அரும்பு வந்து வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோ அழகாக கனகாம்பரத்தில் வந்து நம்மளுக்கு கனகாம்பரம் நிறையா கொடுத்துருக்கு. நல்லா பெருசு பெருசாக நீட் நீட்டமாக எடுக்குது. தரையில் கூட இந்த அளவுக்கு நீட்டமாக எடுத்து பூக்குமான்னு தெரியல. அப்புறம் வந்து பூவும் ரெண்டு இருக்குது. அந்த பாவக்காவோட அந்த பூக்களும் நம்ம பறிச்சிக்கலாம். இன்றைக்கி வந்து அறுவடை நம்மளுக்கு வந்து பாவக்காய், அப்புறம் வந்து ரெண்டு பூக்கள் பாரிசாதம் பாரிஜாதம் காமிச்சேன் இல்லையா, அது பாரிஜாதம், ரோஸ் பூ, செம்பருத்தி ஒன்று இருக்குது. அதெல்லாம் பறிச்சுட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா இவ்வளோ தான். இந்த ட்ரிக் மட்டும் நீங்கள் பண்ணி பாருங்கள். பண்ணிவிட்டு நான் நான் இன்னும் உரத்தை பற்றி நாளைக்கு போடுறேன். அந்த உரமும் கொடுத்துக்கிட்டே வாங்க. எந்த உரமாக இருந்தாலும் நம்ம கொடுக்குறத கொடுத்துக்கிட்டே வந்தோம்னா நிறையாவே பூக்கள் எல்லா செடியும் கொடுக்குங்க. செடியை வந்து நல்லா பார்த்துக்கோங்க, கைவிடாமல் பார்த்துக்கிட்டே நம்ம அதை உரமும் கொடுத்துக்கிட்டு இருந்தோம்னா நல்லா பூக்கள் பூக்கும், நல்லா காய்கள் காய்க்குங்க. சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய்.